இந்த நகை சீட்டு நகை சீட்டுன்னு சொல்றாங்களே, இந்த நகை சீட்டை வந்து நம்ம போடுறதுனால நமக்கு லாபமா நட்டமா, இந்த நகை சீட்டை வந்து நம்ம போடலாமா வேணாமா, இப்படிதாங்க நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. நம்ம பொதுவா தங்க நகை வாங்குறது நமக்கு லாபமா இருந்தா கூட, நகை வாங்குறது ஒரு பக்கம் லாபம்னா கூட நம்ம செய்கூலி சேதாரம் கொடுத்தே அசந்து போயிடுவோம். இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு வந்து நம்ம செய்கூலி சேதாரமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வந்து கொடுப்போம். இதனால பல பேர் நொந்து போய் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு எதுக்குப்பா தங்கம் வாங்கிட்டு பேசாம நம்ம வாங்காமலே இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி முடிவுகளை வந்து எடுத்துருவாங்க. ஆனா அந்த மாதிரி வந்து தங்க நகை வாங்கணும், காசு வேஸ்டாவும் அதிகமா கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த நகை சீட்டு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க எந்த சீட்டு போடாம நீங்க வந்து மூணு பவுன் நகை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மூணு பவுன் நகைனா இருபத்தி நாலு கிராம் வந்து வரும். இதோட மொத்த காசு, தங்க நகையோட காஸ்ட் மட்டும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் ரூபாய் வந்து வரும். இப்ப இந்த பணத்தை மட்டும் நீங்க கொடுத்து நகை வாங்குறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா நீங்க வாங்குற இந்த மூணு பவுன் நகைக்கு செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்து வந்து நீங்க எவ்வளவு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து கட்டுவீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கட்டுவீங்க. நீங்க ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய இடத்துல ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரம் ரூபாய்க்கு மேல வந்து கட்டுவீங்க. இதனாலதான் வந்து பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளவு காசு எக்ஸ்ட்ரா கொடுத்து நான் வந்து தங்க நகையை வந்து வாங்கணுமா, பேசாம வாங்காமலே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி முடிவுகளை வந்து எடுப்பாங்க. ஆனா இந்த மாதிரி தங்க நகைகளை வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க சீட்டு போட்டு வாங்குறது அவங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்டா வந்து இருக்கும். இந்த மாதிரி நகை சீட்டு போட்டு நகை வாங்குறது மூலமா என்ன பயன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரே சமயத்துல இந்த மொத்த காசையும் கொடுத்து நம்ம வந்து நகை வாங்க வேண்டிய அவசியம் வந்து இல்லை. இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் ரூபாய் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னா இதை வந்து மாசம் மாசமா நம்ம வந்து பிரிச்சு வந்து சீட்டா வந்து கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சீட்டு முடிஞ்ச உடனே நம்ம மொத்தமா வந்து பணத்தை கொடுக்காம அதை வச்சே நம்ம வந்து பாத்தீங்கன்னா நகையை வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு என்ன லாபம் வந்து கிடைக்கும்னா ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் செய்கூலி சேதாரத்துல இருந்து நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். அதனால நம்ம ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய இடத்துல எக்ஸ்ட்ரா வந்து இருபத்தாறாயிரம் ரூபாய் கட்டுறோம் பாத்தீங்களா. இந்த இடத்துல வந்து நமக்கு நிறைய காசு வந்து மிச்சமாகும். அதனால நம்ம அடிக்கடி நகை வாங்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி நகை சீட்டு போட்டு வாங்குற நகை வந்து ரொம்ப பெஸ்டா வந்து இருக்கும். அதே சமயத்துல இந்த மாதிரி நகை சீட்டு போடுறப்பே வந்து நிறைய நகை கடைகள்ல வந்து நிறைய ஆஃபர் வந்து கொடுப்பாங்க. இப்ப லலிதா மாதிரி கடைகள்ல வந்து என்ன வந்து பண்ணுவாங்கன்னா, இப்ப நம்ம ஸ்டார்டிங்ல வந்து நகை சீட்டு போட ஆரம்பிப்போம் பாத்தீங்களா, அந்த சமயத்துல நம்ம ஃபர்ஸ்ட் மாசம் வந்து நம்ம பணம் போடும்போது அந்த கடையும் வந்து பாத்தீங்கன்னா போனஸா வந்து நமக்கு பாதி அமௌண்ட் வந்து போடுவாங்க. கிட்டத்தட்ட இதுல நமக்கு ஒரு லாபம் வந்து கிடைக்கும். இதே ஒரு சில நகை கடைகள்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம சீட்டு போட ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம சீட்டு எவ்வளவுக்கு வந்து போடுறோமோ அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு ஏதாவது கிஃப்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. பொருளா மிக்சி, கிரைண்டர் இந்த மாதிரிலாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கணக்கு பண்ணி பார்க்கும்போது நம்ம டைரக்டா போய் வந்து சீட்டு எதுவுமே போடாம நகை வாங்குறதுக்கும் இந்த மாதிரி சீட்டு போட்டு நகை வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் வந்து இருக்கும். அதனால இந்த மாதிரி நீங்க நகை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்காண்டி பிளான் பண்ணி மாசம் மாசம் சீட்டு போட்டு நகை வாங்குனீங்க அப்படின்னா நீங்க வந்து நிறைய காசை வந்து மிச்சம் பண்ணலாம். ஆனா இந்த மாதிரி சீட்டு போடும்போது நல்ல ஒரு நம்பிக்கையான கடையில போட்டு வந்து வாங்கணும். ஏன்னா இப்ப கூட வந்து ரீசெண்டா பெரிய பெரிய ஆக்டர்ஸ் விளம்பரத்துக்கு வந்த ஒரு நகை கடை கூட வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி நிறைய மக்கள் வந்து சீட்டு போட்டு ஏமாந்துட்டாங்க.
அது மாதிரி ஏமாறாம வந்து நம்ம வந்து பாத்துக்கணும். இல்ல ஒரு சில பேர் நினைக்கலாம், எனக்கு இந்த மாதிரி நகையிலலாம் பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல, எனக்கு இப்போதைக்கு நகை வாங்கணும்லாம் அவசியம் இல்ல, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு அப்ப வந்து நான் நகை வாங்கணும், ஆனா இப்ப இருந்தே அதுக்கான சேமிப்பை வந்து பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி ஆபரண தங்கமா வாங்காம தங்க பத்திரமா வந்து வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி தங்க பத்திரமா வாங்கி வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் வட்டியும் கிடைக்கும், அது மூலமா நிறைய லாபமும் வந்து கிடைக்கும். இந்த தங்க பத்திரம் எப்படி வாங்குறது, இதுக்கான டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு வந்து நீங்க கேட்கலாம். இதை பத்தி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோல வந்து போட்டிருக்கோம், அதை பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.